அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 107:20. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். இவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார். கர்த்தரை புரிந்து கொண்ட விதத்தில் சொல்லுகிறார். ஆண்டவரை குறித்து அவருக்கு கிடைச்ச வெளிச்சத்தை மையமாக வச்சு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆகவே ஆபத்து காலத்தில் நாம் அநேக நேரங்களில் சோர்வு தான் முதல்ல வருது, பயம் வருது, வேதனை வருது, பலவிதமான கேள்விகள் எழும்புது ஒரு பக்கம். இது எல்லாம் ஆண்டவர் கொடுத்ததல்ல, இது நம்முடைய சூழ்நிலையும் பிசாசும் கொடுக்கிறது. ஆனால் ஆபத்து காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் இடத்துல போகணும். அது எல்லாரும் தான் போவோம், எல்லாருடைய பதில் அதுதான். ஆனால் எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அப்போது ஆபத்திலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரேன்னு கெஞ்சி மன்றாடி அழுது புலம்புவதற்காக அல்ல, ஆண்டவரே என்று சொல்லி இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கிற போது அவர் அந்த பிரச்சனைக்கேற்றதான ஒரு வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். அதாவது அந்த பிரச்சனையினுடைய முடிவு இதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள அதற்குண்டான வசனத்தை அனுப்புகிறார். அப்போது அந்த வார்த்தை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அப்போவே நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். பெரும்பாலும் பிரச்சனைகள், போராட்டங்கள் பிசாசின் மூலமாக வருகிறது. பிசாசின் மூலமாக வரக்கூடிய ஒவ்வொன்றுமே, அதாவது தேவ பிள்ளைக்கு எதிராக பிசாசு கொண்டு வருகிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே பிசாசு தான் தோற்று போவான். தேவ பிள்ளைகள் தோற்பதற்கு வழியே கிடையாது. ஆனால் ஒரு காரியத்தை கவனிக்கணும். அப்படிப்பட்ட நெருக்கடியான காலகட்டங்களிலே தேவனிடத்திலிருந்து என்ன வார்த்தை வருகிறது என்பதைத்தான் நாம் கவனிக்கணும். ஆபத்தில் நமக்கு கண்ணும் காது மூக்கு ஒன்றுமே தெரியாது, அவ்வளவு பயம் இருக்கும். உண்மை, நாம் எல்லாரும் மாம்சத்தை ரத்தத்தை உடையவங்களாக இருக்கிறோம். ஆனால் உலக மனுஷனை போல அல்ல, நாம் சற்று வித்தியாசமாக கர்த்தர் நம்மை வேறு பிரித்து வச்சிருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே இந்த பிரச்சனைக்குண்டான தீர்வு எதில் இருக்குது? ஆண்டவருடைய வார்த்தையில தான் இருக்குது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்காக நாம் காத்திருக்கும் பட்சத்தில் ஆண்டவர் நிச்சயமாக அவருடைய வசனத்தை நமக்கு அனுப்புகிறார். அந்த வார்த்தை அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுதலையாக்கக்கூடியதான ஒரு சாவி தான் அது. விடுதலையாக்கக்கூடியதான ஒரு வல்லமையுள்ள ஒரு கருவி தான் ஆண்டவருடைய வார்த்தை. ஆகவே வார்த்தை வந்துருச்சுன்னா நாம் ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். ஆகவே விசுவாச பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? பிரச்சனைகள் போராட்ட காலங்களில் தேவ சமூகத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதில் தான் நாம் தீவிரமாக இருக்கணும். ஆகவே ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போனோம்னா இருக்கிற நம்ம பலமே குறுகி போயிடும். அதனால ஆண்டவருடைய வார்த்தைக்காக காத்திருங்கள். ஆண்டவர் தம்முடைய வசனத்தை அனுப்புவார். அந்த வசனத்துக்குள்ள குணமாக்கும் சக்தி இருக்குது, தப்புவிக்கக்கூடியதான வழிவாசல்கள் இருக்குது. எல்லா விதமான நன்மைக்கு ஏதுவான சகல காரியங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளதான் அடங்கி இருக்கிறது. ஆகவே வார்த்தைக்காக காத்திருப்போம், வார்த்தையை பெற்று வெற்றி அடைவோம். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, எங்கள் வாழ்விலே போராட்டங்கள் பிரச்சனை காலகட்டங்களிலே நாங்கள் காத்திருக்க வேண்டியது உம்முடைய வார்த்தைக்காக. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கிடைத்தாலே அப்பொழுதே எங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது. ஆமாண்டவரே, அந்த மாதிரி தேவ சமூகத்தில் காத்திருந்து வார்த்தையை பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு எங்களுக்குள்ள ஒரு பொறுமை ஆண்டவரே ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அந்த நீடிய பொறுமை எங்கள் வாழ்விலே உண்டாவதாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வில் உண்டாவதாக. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எவ்வளவு பெரிதான பிரச்சனையையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்தது, வல்லமை படைத்தது. அந்த வார்த்தையினால் இன்றைக்கும் நாங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைந்து வருகிறோம். அந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் உம்முடைய வார்த்தை வந்து அவர்களை வெற்றி கொள்ளாக்கட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.